சந்திர கிரகணம் நடைபெறும் நாளில் பலர் பாரம்பரிய நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக வழக்கங்களை பின்பற்றுகிறார்கள். கிரகண நேரத்தில் விஷ்ணு, சிவன் அல்லது காயத்ரி மந்திரங்களை ஜபிக்கலாம். இது சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நேரம் ஆன்மீக வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக கருதப்படுகின்றது. சிலர் கிரகண நேரத்தில் ஒரு குடத்தில் நீர் வைத்து அதன் பிறகு அந்த நீரை செடிகளுக்கு ஊற்றுவதால் நன்மை கிடைக்கும் என நம்புகின்றனர். கிரகணத்திற்கு பிறகு ஏழைகளுக்கு பொருட்கள் அல்லது உணவு வழங்குவது புண்ணியமாக கருதப்படுகிறது. கிரகணத்திற்கு பிறகு சுத்தமான நீரில் குளித்து புனிதமாக மந்திர ஜபம் செய்தால் நல்லதாக கருதப்படுகிறது. பல நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது உணவு உண்பது உடலுக்கு தீங்காகும். கிரகணத்தை கண் பார்வை ஊடாக நேரடியாக பார்க்க வேண்டாம். இது ஆரோக்கியத்திற்கும் தீங்காக அமையலாம். கிரகண நாளில் புதிய முயற்சிகள் தொடங்க வேண்டாம் என கூறப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்ல வேண்டாம். இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வீட்டுக்குள் இருக்க வேண்டும் என சில நம்பிக்கைகள் கூறுகின்றன. இந்த வழக்கங்கள் முழுவதும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் இருப்பதால் நீங்கள் விருப்பப்படி பின்பற்றலாம். விஞ்ஞான ரீதியாக இதற்கான உறுதியான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியாக மன அமைதிக்காக பின்பற்றலாம்.